கௌசல்யா நிம்மதி பெருமூச்சு விட்டாள். தன் கடமைகளை செய்து முடித்தாகிவிட்டது. தன் பணியை நல்லபடி நிறைவேற்றியாகிவிட்டது. இனி எந்த ஒரு கடமையும் பாக்கி இல்லை. சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு வாழ்ந்தாகிவிட்டது. இவள் கடந்தவைகள் நாற்றம், அழுக்கு, துன்பம். ஆனால் இத்தனையை கடந்தும் இவள் இன்னமும் மணக்கிறாள் என்றால் இவளுக்குள் இருக்கும் ஆன்மீக ரசவாதம்தான் காரணம். சென்ட் பூச்சு போல, அத்தர் மணம் போல இவள் அந்தராத்மா மணத்தது இவளுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரே பையன், சாஃப்ட்வேர் இன்ஜினியர், சிஸ்டம் அனாலிஸ்ட் என்று தகுதியுடைய தம் பையன் ஆதித்யாவை காயத்ரியிடம் ஒப்படைத்தாள் கௌசல்யா. ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாகத்தான் இருந்தது. அம்மா அம்மா என்று காயத்ரி இவளை அழைத்ததும், கையில் காஃபி கொண்டு வந்து கொடுத்ததும், இவளை சமையலறையில் விடாமல் தானே எல்லாம் செய்ததும் கௌசல்யா மகிழ்ந்து போனாள். கணவர் ராமநாதனோ, அவசரப்படாதே கௌசி, ஆரம்பம் நன்றாகத்தான் இருக்கும், போக போகத்தான் தெரியும் என்பார். அன்று மெல்ல இவளை தேடி இவள் அறைக்கு வந்தான் ஆதித்யா. ராமாயணத்தில் மந்திரையின் சூழ்ச்சி படலம் படித்து கொண்டிருந்தாள் கௌசல்யா. காலை பூஜையின் போது பாராயணம் பண்ணுவாள். சில சமயம் முடியாத போது தன் அறையில் இருந்தபடியே படிப்பாள். மகனை கண்டதும் புத்தகத்தை மூடிவிட்டு, என்ன ஆதித்யா, இன்னைக்கு சீக்கிரமே ஆபீஸ்ல இருந்து வந்துட்டியா? டிஃபன் சாப்பிட்டியா? காயத்ரி வந்தப்புறமா உன் தேவைகளை பத்தி நான் கவலைப்படுறதே இல்லை. ஆதித்யா தலை குனிந்தபடி பேசினான். அம்மா, காயத்ரியோட தங்கைக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கான். அவ அப்பா கிட்ட அதிகமா பணம் இல்லையா, தவிர சம்பந்திங்கள் வரதட்சணை நிறைய எதிர்பார்ப்பாங்க போல. அதனால காயத்ரி என்கிட்ட 5 லட்சம் பணம் கேட்குறா. உன்கிட்ட அத்தனை பணம் இருந்தா கொடேன்பா. உனக்கு தெரியாதாம்மா, என் சம்பளம் முழுக்க உன்கிட்ட தானே தரேன். நீயா மாசம் மாசம் சில ஆயிரம் ரூபாய ரெக்கரிங் டெபாசிட்டா என் பேர்ல கட்டுற. அதெல்லாம் சில ஆயிரங்கள் தானே தேரும். வந்து சொல்லுப்பா, என்ன வேணும் விவரமா சொல்லு. அப்பா கிட்ட என்ன ஆதித்யா இது? அப்பா ரிட்டையர் ஆகி பென்ஷன் வாங்குறாரு. அப்பா கிட்ட ஏதுப்பா லட்சக்கணக்கா பணம்? ஏதோ கடனை உடனே வாங்காம நிம்மதியா சாப்பிட்றோமே, அதுக்கு சந்தோஷப்படணும். அது இல்லம்மா, இந்த வீடு நம்ம பூர்வீக வீடு, ரொம்ப பழசாயிட்டது. ரிப்பேர் பண்ணுனா கூட நிறைய செலவாகும். பேசாம இதை வித்துட்டு அழகா ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு. கேட்டுக்கொண்டே வந்த ராமநாதன் ருத்ரமூர்த்தியானார். யார் உபதேசம்டா இது? இந்த வீட்டில் தான் 50 வருஷமா வாழ்றேன். இது எங்க அப்பா எனக்கு வச்ச சொத்து. என் காலத்துக்கு அப்புறமா இதை இடி வித்து தின்னு. நான் உயிரோடு இருக்கிற வரை இதை விற்க அனுமதிக்க மாட்டேன். மாடும் மனையும் பாலும் பவிஷ்யமா வாழ்ந்தவங்க நாம. நான் சாகிற வரை இந்த வீட்டில் தான் இருப்பேன். பெருசா புத்தி சொல்ல வந்துட்டான். வீட்டை வித்துட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகணுமா? கௌசல்யா கணவனை அடக்கினாள். இருங்க, ஏன் பதட்டப்படுறீங்க? இப்ப எல்லோரும் தான் அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க.
ஆதித்யா சொல்றது தப்பு இல்லை, ஆனா மண்ணாங்கட்டி அப்பார்ட்மெண்ட் கட்டி வாழ்ந்தவாளெல்லாம் பார்த்துட்டேன். ஃப்ராடு பில்டர் கிட்ட மாட்டின்டா இடத்துக்கு இடமும் நஷ்டம், பணத்துக்கு பணமும் போய் நடு வீதியில தான் நிற்கணும். ராமநாதன் கர்ஜித்தார். ஆதித்யா குனிந்த தலையுடன் தன் அறைக்குள் போய்விட்டான். அதன்பின் வந்த சில நாட்கள் மௌனத்தில் கரைந்தன. காயத்ரி அம்மா அம்மா என்று கூப்பிடுவது நின்று போயிற்று. காலையில் கையில் காஃபி கொண்டு வந்து கொடுத்த பழக்கம் நின்று போயிற்று. எனக்கு தலைவலி, உங்க அம்மாவையே காஃபி போட சொல்லுங்கோ. எனக்கு வயிற்று வலி, எனக்கு சாப்பாடு வேண்டாம், உங்க அம்மாவையே சமைக்க சொல்லுங்கோ. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரணம். கௌசல்யா பழையபடி சமையல் அறைக்குள் நுழைந்து தன் பணிகளை செய்ய ஆரம்பித்தாள். அன்று காய்ச்சல், டாக்டரிடம் போகிறோம் என்று சொல்லிவிட்டு ஆதித்யாவும் காயத்ரியும் வெளியே போனார்கள். சற்று நேரத்தில் வெளியே போயிருந்த ராமநாதன் திரும்பி வந்தார். பேசாமல் ஊஞ்சலாடினார். ராமநாதனுக்கு கோபம் வந்தால் ஊஞ்சல்தான். வெளியே ஊஞ்சலாட உள்ளே மன ஊஞ்சலில் இப்படியும் அப்படியுமாய் ஆடுவார். ஊஞ்சலின் வேகத்திலிருந்தே ராமநாதன் கோபமாக இருக்கிறார் என்பதை யூகித்தாள் கௌசல்யா. வாசலில் ஆட்டோ வந்து நிற்கும் சப்தம். காயத்ரியும் ஆதித்யாவும் உள்ளே நுழைந்தனர். கௌசல்யா அவசரமாக வந்தாள். காயத்ரி, உடம்புக்கு ஒண்ணுமில்லையே, டாக்டர் என்ன சொன்னார்? கௌசல்யா கேட்டாள். ஆதித்யா பேச வாயெடுப்பதற்குள் ராமநாதன் கேட்டார். டாக்டரா? எந்த டாக்டர்? ஆதித்யா திணறியபடி பேசினான். நம்ம ஸ்ரீனிவாச ராவ் தான். அவர் கிளினிக்ல தானே இருப்பாரு. அவரை 5 ஸ்டார் ஹோட்டல்லையா பார்க்க போனேன்? அப்பா. ஆதித்யா ஆடி போனான். எப்படா இப்படி போய் பேச கத்துண்ட? கல்யாணத்துக்கு முன்னால நல்ல பையனா தானே இருந்த? ஆதித்யா பேசாமல் இருந்தான். உள்ளே நுழைந்து கொண்டிருந்த காயத்ரி திடீரென்று பத்திரகாளியாக மாறினாள். ஆமா, கல்யாணத்துக்கு முன்னால நல்ல பையன்தான். நான் வந்துதான் உங்க பிள்ளைய கெடுத்துட்டேன். சாப்பிடாம நாக்கு செத்து போச்சுன்னு ஹோட்டல்ல போய் சூப்பு சாப்பிட்டோம். இது ஒரு தப்பா? நீங்களும் அனுபவிக்க மாட்டீங்க, அடுத்தவங்களையும் அனுபவிக்க விட மாட்டீங்க. என் தலையெழுத்து. கௌசல்யா ஆடி போய்விட்டாள். தன் கணவனை எதிர்த்து ஒரு நாள் கூட பேசியவள் இல்லை அவள். இந்த பெண் நேற்று திருமணமாகி புகுந்த வீடு வந்தவள் எத்தனை துச்சமாக பெரியவரை எதிர்த்து பேசிவிட்டாள். ராமநாதன் கோபமாக எழுந்து உள்ளே போய்விட்டார். ஊஞ்சல் தாறுமாறாக ஆடிக்கொண்டிருந்தது. அதில் அடிபட்டபடி கௌசல்யா, ஆதித்யா என்னடா இது என்று அதிர்ந்து போய் கேட்டாள். என் தலையெழுத்து, எனக்கு ஏன் கல்யாணம் பண்ணி வச்சீங்க என்று கேட்டபடி மனைவியின் பின்னே விரைந்து விட்டான். சற்று நேரத்தில் கையில் பாலுடன் இவள் தன் மகனின் அறையை நெருங்கிய போது காயத்ரி பேசியது கேட்டது. இதோ பாருங்க, ஒன்னு இந்த வீட்டில் அந்த கிழடுகள் இருக்கணும், இல்லை நாம இருக்கணும். டஞ்சன் மாதிரி பழைய வீடு, அழுக்கடைஞ்சு பொந்து பொந்தா ரூமு. இதை இடிச்சு ஃப்ளாட் கட்டுங்க, இல்லை விற்க ஏற்பாடு பண்ணுங்க. அதுவரை நாம எங்கேயாவது தனி குடித்தனம் போய் இருக்கலாம். 4 பேர் வந்தா சிரிச்சு பேச முடியல, நம்ம இஷ்டத்துக்கு உபசரிக்க முடியல. கிளவி கேட்குற 1000 கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. நல்லா தீர்மானம் பண்ணிக்கங்க. உங்களுக்கு நான் வேணுமா, உங்க அம்மா வேணுமா?
ஆதித்யா என்ன பதில் சொல்கிறான் என்பதை கேட்கும் தைரியமில்லை கௌசல்யாவுக்கு. பேசாமல் தன் அறைக்கு திரும்பிவிட்டாள். மறுநாள் பிறந்த வீடு கிளம்பிவிட்டாள் காயத்ரி. ஒரு மாதம் கழித்து அவள் தங்கை கல்யாணத்திற்காக அழைப்பிதழ் வந்தது. ராமநாதன் தடுத்தும் கேட்காமல் சம்மந்தி வீட்டு கல்யாணம் போகாம இருந்தா நல்லா இருக்காது என்று இவள் மட்டும் கிளம்பி போனாள். கல்யாணம் முடிந்து தாம்பூலத்துடன் கிளம்பும் முன் சம்மந்தியை பார்த்து சொல்லிக் கொண்டாள் கௌசல்யா. காயத்ரி பணம் கேட்டா கொடுக்க முடியாம போச்சு என்று சொன்னபோது சம்மந்தி திகைத்தார். என்ன சொல்றீங்க? நானா பணம் கேட்டனா? காயத்ரி சொன்னாளா? அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லையே. இந்த சம்மந்திங்களும் ரொம்ப நல்லவங்க, உங்களை மாதிரியே வரதட்சணை எதுவும் கேட்கல. இவள் அதிர்ந்து போனாள். ஆதித்யா தலை குனிந்தபடி நின்றிருந்தான். எல்லாவற்றிற்கும் இவனும் கூட்டா? இதற்கா இவனை வளர்த்து ஆளாக்கினேன்? நான் ஊட்டிய அமுதும் சொன்ன கதைகளும் இவன் இரத்தத்தில் கலக்கவில்லையா? அல்லது நான் தந்த அமுது நஞ்சாகி போனதா? தன்னை பெரும் பாக்கியசாலி என்று நினைத்து இவள் சந்தோஷப்பட்ட நாட்கள் ஆண்டுகள் எல்லாம் அந்த நொடியில் அமிலத்தில் கரைந்து போயின. என் பையன் என்று பாசம் உடைந்து சுக்கு நூறானது. வீடு திரும்பினாள். எதையும் தன் கணவனிடம் கூறவில்லை. இதோ பார் கௌசி, அதிக பாசம் வச்சாதான் அதிக ஏமாற்றம். வைக்கிற பாசத்தை பக்தியாக்கி அந்த ஆண்டவன் மேல வை, அவன் நம்மளை கைவிட மாட்டான் என்பார் அடிக்கடி. எத்தனை நிஜம்! அதன் பின் நிகழ்ச்சிகள் வேகமாக நடந்து முடிந்துவிட்டன. இது என் வீடு, என் தந்தை வைத்த சொத்து என்கிற பாசத்தை ராமநாதனை விடச் செய்தாள். தன் கணவரை சமாதானப்படுத்தினாள். வீட்டை விற்றார்கள். ஊருக்கு தள்ளி ஒதுக்குப்புறமான ஓரிடத்தில் குறைந்த விலையில் சின்ன வீடு ஒன்றை வாங்கி கொண்டார்கள். வீடு விற்ற பணத்தில் தங்கள் கடைசி தேவைகளுக்கு என்று சில ரூபாய்களை வைத்துக்கொண்டு பாக்கியை ஆதித்யாவிடம் தந்தார்கள். ஆதித்யா நல்ல இடத்தில் ஒரு அழகான அப்பார்ட்மெண்ட் வாங்கிவிட்டான். 3 பெட்ரூம், சகல விதமான வசதிகள் கொண்ட இடம். அந்த பில்டிங் வளாகத்தில் ஷாப்பிங் சென்டர் இருந்தது. சிறிய கோவில் ஒன்று இருந்தது. கம்யூனிட்டி ஹால், கார் நிறுத்த இடம் என்று ஏக தடபுடல். கிரக பிரவேசத்திற்கு கண்டிப்பாக வரவேண்டும் என்று ஆதித்யா புதிதாக வாங்கியிருந்த எஸ்டீம் காரில் வந்து இவர்களை அழைத்தான். ராமநாதன் வர மறுத்துவிட்டார். இவள்தான் பைத்தியக்காரி போல் ஆட்டோ வைத்து கொண்டு போய் இறங்கினாள். பளபளப்பு உடையில் ஜிலுஜிலுவென்று தங்கச் சிலையாய் பவனி வந்து கொண்டிருந்தாள் மருமகள் காயத்ரி. புத்தம் புது வீடு, காஸ்ட்லி பெயிண்டிங், எல்லாம் ஆயில் பெயிண்ட். அதனால் ஹோமம் வேண்டாம்னு சொல்லிட்டேன், சுவரெல்லாம் கரியாயிடும், வெறும் பார்ட்டி மட்டும்தான் என்று தன் சிநேகிதிகளிடம் பீற்றிக் கொண்டிருந்த காயத்ரி தன் மாமியாரை பார்த்ததும் முகம் மாறினாள். வாங்க என்றவள் அங்கு பரிமாறிக் கொண்டிருந்தவரிடம் மெல்ல போய், அந்த கிழவிய சீக்கிரம் சாப்பாடு போட்டு அனுப்புங்க, கர்நாடகம் பட்டிக்காடு, அழுக்கு கையால சுவரெல்லாம் தொட்டு வச்சு அசிங்கம் பண்ணிட போறது என்று கூறினாள். அந்த சமையல்காரர் ஒரு காலத்தில் கௌசல்யா ராமநாதன் வீட்டில் அவர்கள் ஓஹோ என்று வாழ்ந்த காலத்தில் சமையல் வேலை பார்த்தவர்.
கௌசல்யாவை தனியாக அழைத்து பரிமாறினார். இந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் ஏன் வர்றீங்க? உங்க அந்தஸ்து என்ன, பாரம்பரியம் என்ன என்று நொந்து கொண்டவர் காயத்ரி சொன்னதை திருப்பி கூற கௌசல்யா அதிர்ந்து போனாள். அவருக்கு தெரியாது காயத்ரி தான் கௌசல்யாவின் மருமகள் என்பது. கல்யாண வேலைகளுக்காக இவர் வீட்டு வேலையை விட்டுவிட்டு ஊர் ஊராக போனவர் அவர். இப்போது எதிர்பாராத சந்திப்பு. கௌசல்யா சாப்பிடாமலே எழுந்து விட்டாள். இவள் கைப்பட்டு விட்டால் அந்த வீடு அழுக்காகி விடுமா? இவள் அழுக்கு கையால் எண்ணி கொடுத்த ரூபாய் நோட்டுகள் மட்டும் சுத்தமானவையா? இவள் கர்நாடகம் பட்டிக்காடுதான். அதனால் தான் இப்படி ஒரு பகட்டுக்காரியை தேடி தன் மருமகளாக தேர்ந்தெடுத்தாள். வீட்டிற்கு வந்து தண்ணீர் குடித்தாள் கௌசல்யா. சாப்பாடு பிரமாதமோ? ஆமா, ரொம்ப ரொம்ப கிராண்டா இருந்தது. என்ன மெனு? நீங்களோ வரல, அப்புறம் என்ன விசாரணை? வீடு எப்படி? பணத்தால இழைச்சிருக்கா? நாம கொடுத்தது தானே. நாம கொடுத்த பணம் தான் அவர்களை போய் சேர்ந்திருக்கு. ஆனா நாம கொடுத்த பாசமும் பண்பும் அவங்கள தொடவே இல்லை என்று நினைத்து கொண்டதை கௌசல்யா வாய் திறந்து சொல்லவில்லை. பெண் குழந்தை பிறந்து ஒரு மாதத்திற்கு பிறகு கையில் ஸ்வீட்டுடன் ஆதித்யா மட்டும் வந்தான். உனக்கு பேத்தி பறந்திருக்காமா? ஒரு மாசம் ஆச்சு. சிசேரியன் கேஸா? ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்குமா அலையவே சரியா போச்சு. ராமநாதன் கௌசல்யாவை பார்த்தார். தாத்தா பாட்டியான சந்தோஷங்கள் கூட இவர்களுக்கு தாமதமாக அறிவிக்கப்பட்ட உண்மைகள். உறவுகள் சௌகரியப்பட்ட போது வருவதாமே. ஆதித்யா விடைபெற்று சென்றான். அன்று கௌசல்யா ரொம்ப அழுதாள். அதன் பின் கௌசி உடல் நலமில்லாமல் திடீரென்று வைரஸ் காய்ச்சல் வந்து படுத்து விட்டாள். அது ஏக பிரச்சனையாகி பிளட் பிரஷர் ஏகத்துக்கு அதிகரித்து சர்க்கரை அளவு குறைந்து கோமா நிலைக்கு போய் அவசர சிகிச்சை பிரிவில் அட்மிட் செய்யும்படி ஆகிவிட்டது. அப்போதும் கூட ஆதித்யாவுக்கு சொல்லி அனுப்புறீங்களா என்று ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் படுத்தபடி இவள் கேட்டது ராமநாதனை என்னவோ செய்தது. பெற்ற வயிறு பற்றி எரிந்தால் பிள்ளை உருப்பட மாட்டான். ஆதித்யாவுக்கு இவரே போன் செய்தார். அப்பாவா, சௌக்கியமா இருக்கீங்களாப்பா? உங்க பேத்தி மதுமிதா இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டா. என்னம்மா இங்கிலீஷ் பேசுறா தெரியுமா? அவன் பெருமைகள் ஓய்ந்த பிறகு இவர் மெல்ல சொன்னார். ரொம்ப சந்தோஷம். உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கு. நீ வந்து வயசானா ஏதாவது ப்ராப்ளம் வந்துட்டு தான் இருக்கும். எனக்கு ஆஃபீஸ் விஷயமா டெல்லி போகணும், போயிட்டு வந்து பார்க்குறேன். ராமநாதன் ரிசீவரை வைத்துவிட்டு வாய்ப்பொத்தி அழுதார். வந்து பார்க்குறானாமே, இவன் வந்து பார்க்கும்போது கௌசி பார்க்க முடியாத ஊருக்கு போயிட்டா என்ன பண்ணுவானோ? பைத்தியக்காரி கௌசி, இப்படிப்பட்ட பிள்ளைய பார்க்கவா ஆசைப்பட்டா? வார்டுக்கு வந்து இவர் ஸ்பூனால் ஹார்லிக்ஸ் புகட்டிய போது ஆதித்யா என்னை பார்க்க வந்தானா என்றாள். ராமநாதன் முகம் திருப்பியபடி கண்ணீர் துளிகளை அடக்கியபடி பேசினார். வந்தான். நீ ஐசியூவில் மயக்கமா இருந்த, அவசரமா ஆஃபீஸ் விஷயமா டெல்லி போறானா, வந்து உன்னை பார்க்கறதா சொன்னான், உன்னை பத்திரமா பார்த்துக்க சொன்னான்.
கௌசல்யாவின் முகத்தில் பரவிய அந்த மகிழ்ச்சியின் ரேகைகளை இவர் அழிக்க விரும்பவில்லை. கௌசல்யா உடல் தேறி வீடு வந்தாள். ஆதித்யாவிற்கு டெல்லி மாற்றலாகிவிட வீட்டை வாடகைக்கு விட்டுவிட்டார்கள். ஏர்போர்ட்டிற்கு போகும் வழியில் பெட்டி படுக்கைகளுடன் இவர்களை பார்க்க ஆதித்யா மட்டும் தன் பெண் மதுமிதாவை அழைத்து வந்திருந்தான். நிறைய சாமான்கள் இருந்ததால் காயத்ரி பின்னால் கால் டாக்ஸியில் வருகிறாளாம். பேத்தி மதுமிதாவை பார்த்தாள் கௌசி. 10 வயது பெண் அப்படியே ஆதித்யாவை சின்ன வயதில் பார்த்தது போல. போதும், இன்னமும் இவள் மனம் உறவுகளை எண்ணி ஏங்குகிறது. மது, தாத்தா பாட்டியை நமஸ்காரம் பண்ணுமா? குழந்தை குழப்பத்துடன் நமஸ்கரித்தாள். ஜீன்ஸும் டீ-ஷர்ட்டுமாய் குழந்தை நாகரிகத்தின் அடையாளமாயிருந்தாள். முதன் முதலில் வீட்டிற்கு வந்திருப்பவர்களை எப்படி உபசரிப்பது என்பது தெரியாமல் திணறி போனாள் கௌசி. டப்பாவை தேடி எடுத்து மிச்சமிருந்த ஓரிரு பிஸ்கட் துண்டுகளை தந்தாள். தான் உள்ளே பத்திரமாய் வைத்திருந்த அந்த தங்க டாலரை எடுத்து வந்தாள். ஏதாவது வீட்டு விசேஷத்திற்கு தங்களை அழைப்பார்கள், அப்போது தரலாம் என்று இவள் வாங்கி வைத்திருந்த விநாயகர் தங்க டாலர். இந்தாமா மது, இந்த டாலர் செயினை போட்டுக்கோ. மதுமிதா அதை மகிழ்ச்சியுடன் அணிந்து கொண்டாள். அப்போது டாட்டா சொல்லிவிட்டு போனவர்கள்தான். டெல்லியில் பிரமாதமான வசதிகளுடன் ஆபீஸ் குவார்ட்டர்ஸ், வீடு முழுவதும் காயத்ரியின் பிறந்த வீட்டு உறவினர்கள், அம்மா, தங்கை, சித்தி, சித்தப்பா என்று திருவிழா கூட்டம். சமையலுக்கு ஆள், தோட்டக்காரன். அவர்களின் ராஜபோக வாழ்க்கை பற்றி கௌசல்யாவும் ராமநாதனும் கேள்விப்பட்டார்கள். இவர்களுக்கு எல்லாமே யாரோ சொல்லிதான் கேள்விப்பட வேண்டியிருந்தது. என்ன கௌசி, என்ன யோசனை? ராமநாதன் இவள் சிந்தனைகளை கலைத்தார். கடந்த கால நெடிய பயணத்திலிருந்து சட்டென்று மீள இவளுக்கு கொஞ்ச நேரம் தேவைப்பட்டது. இன்னைக்கு என்னால் சமைக்க முடியலங்க, வெறும் சாதம் மட்டும்தான் வடிச்சிருக்கேன். பேஷா போச்சு, கெட்டி தயிர் இருக்கு, வடுமாங்காய் இருக்கு, இதை விட வேறு என்ன சாப்பாடு வேணும்? கௌசல்யாவிற்கு வேதனையாக இருந்தது. ராமநாதன் இப்போது எல்லாவற்றையும் ஏற்க பழகிவிட்டார். ராமநாதன் மெல்ல சொன்னார், கௌசி, மறுபிறவிங்கிறது நம்ம பாவ புண்ணியம் மட்டுமில்ல, நம்ம கர்மாக்களோட பாக்கியம் அடுத்த பிறவிக்கு ஒரு காரணம். அடுத்த பிறவிலையும் நீதான் எனக்கு மனைவியா வரணும்னு நான் வேண்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு மறுபிறவி நிச்சயம். மறுபிறவி, கர்மா, பகவான் கிருஷ்ணன் என்று ராமநாதன் பேச பேச வாசலில் ஒரு பெரிய கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஆதித்யா இறங்கினான். அவனுடன் மதுமிதா. மதுமிதா இப்போது இன்னும் சற்று பெரியவளாக வளர்ந்து சுடிதார் போட்டபடி இருந்தாள். கழுத்தில் இவள் பரிசளித்த அந்த விநாயகர் டாலர் செயின். வா வா ஆதித்யா, வாய் குளறியபடி கௌசல்யா அவர்களை வரவேற்றாள். குழந்தையின் கண்கள் கலங்கி இருந்தன. அம்மா, அப்பா, நீங்க ரெண்டு பேரும் இப்பவே என்னோட ஆஸ்பத்திரிக்கு கிளம்புங்க. காயத்ரியை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிட்டு நேரா இங்கே தான் வரேன். கௌசல்யா திகைத்தாள். காயத்ரிக்கு என்ன?
காரில் போக போக ஆதித்யா விவரித்து கொண்டே வந்தான். காயத்ரிக்கு குடல் புற்றுநோய். கடந்த சில வருடங்களாகவே படுத்த படுக்கை. பணம் தண்ணீராய் செலவழித்தாகிவிட்டது. ஒட்டி கொண்டு வந்த உறவெல்லாம் துன்பம் வந்தபோது எட்டி போய்விட்டன. டெல்லியில் ட்ரீட்மெண்ட் போதாது என்று இங்கு கூட்டி வந்து விட்டானாம். குடல் புற்றுநோய் பரவி தொண்டை வரை வந்து விட்டதாம். கௌசல்யா திகைத்து போனாள். மருத்துவமனை வளாகத்தில் இவள் மயங்கி விழாமல் நடந்ததே பெரிய விஷயம். அதே ஆஸ்பத்திரி, இவள் நோய்வாய்ப்பட்டிருந்த போது படுத்திருந்த அதே மருத்துவமனைதான். பிரிவுதான் வேறு. கட்டிலில் அதோ அதோ எலும்பும் தோலுமாக தலைமயிரெல்லாம் கொட்டிய நிலையில் பிணம் போல் கிடப்பது காயத்ரியா? அவள் அழகும் சிரிப்பும் ஒய்யாரமும் உற்சாகமும் எங்கே போயின? மாமியார் தொட்டால் புத்தம் புது வீட்டுச் சுவர் அசிங்கமாகிவிடும் என்று சொன்ன அதே காயத்ரி இன்று அவலட்சணமாக. மாமியாருக்கு சமைத்து போட மாட்டேன் என்று கூறிய காயத்ரி இன்று சாப்பிட முடியாமல் குடல் புண்ணோடு கிடக்கிறாள். கௌசி தன் மருமகளை தொட்டாள். பெரியவர்களை துச்சமாக மதித்து தூக்கி எறிந்து பேசிய காயத்ரியின் நாவு சுழல முடியாமல் திணறியது. வார்த்தைகள் இதயத்துக்குள்ளேயே அடக்கமாகி போன நிலை. தன் மகள் மதுமிதாவை கௌசல்யாவின் கரங்களில் ஒப்படைத்தாள். வார்த்தைகள் வெளிவர மறுத்து நின்றுவிட்டன. இது உறவுகளின் சங்கமம் அல்ல, உணர்வுகளின் சங்கமம். ஓடிக்கொண்டிருந்த மானிட்டரும் நின்றுவிட்டது. பிறவா தரம் வாரும் என்று எப்போதும் வேண்டிக் கொள்ளும் கௌசி இப்போது புதிய பொறுப்பு, புதிய பதவி மனதிற்குள் வேண்டினாள். கடவுளே, இந்த குழந்தையை நல்ல முறையிலே நான் வளர்த்து ஆளாக்குகிற வரை எனக்கு இரவா வரம் தாரும் கடவுளே. அம்மா என்று அழும் மதுமிதாவை அணைத்தபடி கௌசல்யா மெல்ல நடந்தாள். இவள் பயணம் இன்னும் முடியவில்லை.